உட்பட அனைவருக்கும் நேரமின்மையின் காரணமாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல் வீரர் கூட்டமா அல்லது இது ஒரு வெற்றி மாநாடா என்கின்ற அளவிற்கு ஏறத்தாழ உள்ளேயும் வெளியிலும் என்று பார்த்தால் இன்றைய தினம் பத்தாயிரம் பேர் கூடியிருக்கிறார்கள். இது ஒன்று மட்டும் போதும், matheswaran அவர்கள் மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி. அது ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் நம்ம ஐம்பதாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறார். காலையில அந்த ஏடிஎம்கே அவங்க செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. இங்க பத்திரிகையாளர்லாம் வந்தாங்க, கேட்டோம் என்னப்பான்னு. இங்க வந்திருக்கிற கூட்டத்துல நாலுல ஒரு பங்கு கூட அங்க இருக்காதுங்கன்னாங்க. இன்னைக்கு வெளியிலையும் உள்ளேயும் மக்கள் ஆர்ப்பரித்திருக்கிறார்கள். இது ஒன்னே நம்மளுடைய வெற்றிக்கு சான்றாகும். இங்கே பேசுகின்ற போது நம்முடைய அமைச்சர் திட்டங்களை எல்லாம் எடுத்து கூறினார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றவுடன் தலைவர் தளபதி அவர்கள் நாங்கள் என்னென்ன வாக்குறுதியை அளித்தோமோ அத்தனையும் செயல்படுத்தி இருக்கிறோம். கொரோனா நிவாரண தொகை நான்காயிரம், மகளிர் உரிமை தொகை ஆயிரம், இலவச பஸ் பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், ஐந்து பவுன் வரை நகை கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, விவசாய கடனை தள்ளுபடி செய்து மீண்டும் விவசாயிகளுக்கு கடன், எத்தனையும் ரெண்டரை வருஷத்துல செஞ்சிருக்கிறோம். இங்க அமைச்சர் பேசுகின்ற போது குறிப்பிட்டாரு, இந்த ராசிபுரத்திற்கு மட்டும் என்ன செய்திருக்கிறோம் என்று. ராசிபுரத்தின் நீண்ட நாள் பிரச்சனை குடிநீர். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், ஆதி திராவிட மக்களும், அனைத்து பிரிவு மக்களும் வாழக்கூடிய அனைத்து பகுதியிலும் குடிநீர் பிரச்சனை. பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுக அதை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கோடியில் ராசிபுரத்திற்கு புதிய குடிநீர் திட்டம். வெண்ணந்தூர் ஒன்றியம், நாமகிரிப்பேட்டை ஒன்றியம், ராசிபுரம் ஒன்றியம், புதுச்சத்திரம் ஒன்றியம், வெண்ணந்தூர் பேரூராட்சி, அத்தனூர் பேரூராட்சி, பட்டணம் பேரூராட்சி, புதுப்பட்டி பேரூராட்சி, நாமகிரிப்பேட்டை, சீராப்பள்ளி என அத்தனை பேரூராட்சிகளையும் இன்றைக்கு கவர் செய்து ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளடக்கி இன்னைக்கு மிகப்பெரிய குடிநீர் திட்டம். இது ஏதோ நான் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ பேசல, ஜனங்க அத்தனை பேரும் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராசிபுரம் சுத்தி எல்லா இடத்துலையும் பைப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ரோடுகளை பறித்து இன்றைக்கு கருப்பு பைப்பு குடிநீர் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் குறிப்பிட்டது போன்று நாம நாமக்கல்லுக்கோ சேலத்துக்கோ இனிமேலும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம். ராசிபுரத்திலே ஐம்பத்தி நாலு கோடியில் மிகப்பெரிய தலைமை மருத்துவமனை.
நாரைக்கிணறு பகுதியிலே மிகப்பெரிய அளவில் அனைவருக்கும் பட்டா கொடுத்திருக்கிறோம். எட்நூத்தி ஐம்பது விவசாயிகளுக்கு அறுபது கோடி மதிப்பிலான பட்டா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரெண்டரை வருஷத்துல பதினாலாயிரம் பேருக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்திருக்கிறோம் திமுக ஆட்சி வந்த பிறகு. இந்த மோடி அரசாங்கம் என்ன செஞ்சாங்க? டீசல் விலை, பெட்ரோல் விலையை குறைக்க முடியல, சிலிண்டர் விலையை அவங்களால குறைக்க முடியல. நாம எல்லாம் கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்டோம். மோடி கல்வி கடனை தள்ளுபடி பண்ணாரா? அதானிக்கும் அம்பானிக்கும் நீரா மோடிக்கும் லலித் மோடிக்கும் பல லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்தார். ஏழை எளியவர்கள் பெற்ற கல்வி கடனை மோடியால் தள்ளுபடி செய்ய மனமில்லை. இன்னைக்கு மோடி எங்க தெரியுமா இருக்கிறாரு? நேபாள் போயிட்டு வர்றார். இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது. இவர் எங்க இருக்கிறாருன்னா நேபாள் போய் காட்மண்டுல போய் அவருக்கு விளம்பரம் வேணும், அங்க ஒரு விருது வாங்கிட்டு வர. இருபத்தி நாலு மணி நேரமும் விளம்பர மோகத்திலே இருக்கக்கூடிய மோடிக்கு மக்கள் படுகின்ற அவலங்களும் துயரங்களும் தெரியவில்லை. அப்படி தெரிஞ்சிருந்தா மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியின பெண்கள் மானபங்கம் படுத்த போது அவர்களுக்காக சிறிது கூட வருத்தம் தெரிய வைக்காதவர் இந்த மோடி. இந்த ஆட்சி மீண்டும் வந்தால், இந்த ஆட்சி bjp ஆட்சி மீண்டும் வந்தால் இந்த இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய சமுதாயத்தை உடைய ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற விதமாக மோடியுடைய அனைத்து பணிகளும் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இதைதான் இந்திய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த இந்திய கூட்டணி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற அடைவதற்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி இவங்க ஒரு கூட்டணி அமைக்கணும் போனாங்க, ஒருத்தர் கூட்டணிக்கு வரல. இறந்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? ஏதோ எல்லாம் மக்கள் ஜனங்கள்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த கொடநாடு கொள்ளை வழக்கும் கொலை வழக்கும் இவர்களுக்கெல்லாம் மக்கள் நீதி இன்னும் வழங்கவில்லை என்று நினைக்கிறார்கள். இவர்கள் என்னைக்கும் சட்டத்திற்கு முன்பு தப்ப முடியாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மக்கள் மறந்து விட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். பதிமூணு பேரை துப்பாக்கி சூடு தூத்துக்குடியிலே கொன்ற கொடும்பாவிகள் இன்றைக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? நீங்க எல்லாம் மறந்துவிடக் கூடாது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, பொள்ளாச்சியிலே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஏராளமான பெண்களை மானபங்கப்படுத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கின கூட்டம் அதிமுக கூட்டம். இத்தனை துரோகங்களையும் செய்துவிட்டு இன்றைய தினம் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் வாக்குகளை கேட்பதற்கு உங்களை நாடி வர முடியும்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு காலத்தில் அத்தனை பணிகளும் செய்திருக்கிறோம். இந்த ராசிபுரம் வட்டாரத்தில் இனி யாரும் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு செய்ய முடியாத பணிகளை இன்றைய தினம் செய்து முடித்திருக்கிறோம்.
இந்த இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டாரே, ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளத்திலே நம்முடைய கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரை பற்றி வந்தது. ஆனால் அமைச்சர் குறிப்பிட்டது போன்று நம்முடைய பொதுச் செயலாளர், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது, யாருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று முடிவெடுத்து நமக்கு ஒரு வெற்றி வேட்பாளரை இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார். இதன் மூலமாக கொங்கு நாடு மக்கள் மத்திய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் ஒரு கண்ணியமிக்க சமத்துவமிக்க தலைவராக உயர்ந்திருக்கிறார். அனைவரும் அனைவருக்கும் சமம், யாருக்கும் யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல, உயர்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லி எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரிவு மக்களையும் நாம் களங்கப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அவர்கள் மனது வேதனைப்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று எண்ணினார். விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், ஆதி தமிழர் பேரவை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அதியமான் அவர்கள் ஏராளமானோர் அவர்களிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசி தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள். நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம், இது வீண் வதந்திகளை பரப்பி எதிர்கட்சிகள் உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சதி, நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்க வேண்டாம், நாங்கள் அனைவரும் உங்கள் பின்னால் இருக்கிறோம் என்று அவருக்கு ஆதரவை தெரிவித்தார்கள். இன்னைக்கு அதிமுக காரன் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தான். படுத்திருந்தவன் இந்த வீடியோ வந்த உடனே கொஞ்சம் எந்திரிச்சு நின்று பார்த்தான். மறுபடியும் வேட்பாளர் வந்த உடனே மாத்தின உடனே மறுபடியும் படுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பேசினவங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, நம்ம matheswaran எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாரு நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இங்க இருக்கிற கூட்டம், வெளியில இருக்கிற கூட்டம், இதெல்லாம் பார்த்தா நான் கூட ரெண்டு மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிப்பாருன்னு நினைச்சேன். ஆனா நம்முடைய matheswaran நான்கு லட்சம் ஓட்டுக்கு மேல் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.